நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கார்த்திக்கு தெரிய வர போகிற உண்மை, அதாவது நம்ம அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் நம்ம கார்த்திக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னால் நீங்களே செருப்பை கண்டு கமெண்ட் பாக்ஸில் அடிப்பீங்க. ஏன்னா அது ஒரு போதும் நடக்காது. இந்த இலக்கிய சிறைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பமே இன்னும் எத்தனை வருஷம் ஓட போகுது அப்படின்னு தெரியல. சரி, வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் சேர்ந்து ஏதோ பெருசாக பிளான் போடுறாங்களே, அது என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை ஜெயிலில் மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக, அதாவது போலீஸ்கிட்ட மாட்டி விடணுன்றதுக்காக அந்த இளநீர்காரனை தேடி போனாங்க. ஆனால் அந்த இடத்துல எப்படியோ நம்ம மகேஷ் வந்து தடுத்து அது பிரச்சனையை வந்து வேறு மாதிரி வந்து போயிடுச்சு. அதாச்சும் இந்த அஞ்சலியாச்சும் மாட்டுவாளா, நம்ம கார்த்திக் ஒன்றுமே தெரிய வருமா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த டைரக்டர் அதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது ராஜா அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் போய் சேர்ந்து வந்து பேசிக்கும் போது இந்த எஸ்எஸ்கே ஏதோ பெருசாக பிளான் கொடுக்குற மாதிரி சொல்கிறத மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மட்டும் நீ பைரவி கிட்ட போயிட்டு சொல்லு, இந்த பைரவி இந்த பிளானை மட்டும் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக அந்த கௌதம் பையனுக்கு மறுபடியும் நடு ரோட்டுக்கு வந்துடுவான். அதாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் பிரிஞ்சிருவாங்க. அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சாலே வேற ஒன்றுமே நமக்கு வந்து பிரச்சனையே வந்து கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து ஏதோ பெருசாக வந்து பிளான் சொல்லி இருக்கிற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பிளான் வந்து வரப்போகிற எபிசோடில் ரொம்ப மொக்கையாக தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா இந்த அஞ்சலி, அதாவது இந்த பைரவி பையனுக்கு இப்போ நேராக நம்ம இலக்கியாவை பார்க்கறதுக்காக ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல இந்த பைரவி என்ன பேச போகிறாங்க அப்படின்னா, இதோ பாரு இலக்கியா, இந்த கௌதம் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்காக இருக்கட்டும், கௌதம் இப்போ இருக்கிற நிலைமைக்காக இருக்கட்டும், கௌதம் பையனுக்கு சாப்பிட முடியாமல் கௌதம் வந்து வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் ஒரு காரில் போகாமல் நடந்து ரோடு ரோடாக வந்து வேலைக்காக தெரிகிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னா நீ மட்டும்தான். நீ எப்போ அவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியோ அப்போ இருந்து அவனுக்கு இந்த மாதிரி கெட்ட நேரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஆரம்பத்திலேயே சொன்னேன் உனக்கும் அவனுக்கும் செட்டே ஆகாது அப்படின்ட்டு. ஆனால் ஜாதகம் இதுக்குன்னு சொல்லி இந்த ஜானகி தான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் இப்போ கூட சொல்கிறேன், நீ வந்து கௌதம் மேலே உண்மையான அன்பு காதல் வச்சிருந்தேன்னா கௌதம் விட்டு பிரிஞ்சு போயிடு. நான் அதுக்கப்புறம் நான் கௌதமை எந்த அளவுக்கு நான் ராஜா மாதிரி வாழ வைக்கிறேன்னு மட்டும் பாரு. உனக்கு அதுக்காக ஏதாச்சும் பணம் வேணும்னா கூட கேளு, நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் இலக்கியாவுடைய பாசத்துக்கு இந்த பைரவி பையனுக்கு விலை பேசுறதுக்காக வந்து போயிருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே பையனுக்கு இந்த பைரவி ரெக்கார்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம இலக்கியா மட்டும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதாவது நம்ம கௌதம் சாரை நம்ம இலக்கியா பிரிஞ்சு போயிடுறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கேட்பாங்க அப்படின்னு இந்த பைரவி நினச்சி போய் கேட்குறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறதே வேற. நம்ம இலக்கிய பையனுக்கு என்ன ப பைரவி மேடம் நீங்கள் இப்போ இந்த வேலையிலலாம் வந்து இறங்கிட்டீங்களா? அதாவது இந்த அஞ்சலி உங்ககிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சாலா, இந்த மாதிரி பணம் கொடுத்தா நான் வந்து வீட்டு வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அனுப்பி வச்சாலா அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்கறது மட்டும் இல்லாமல், நானும் கௌதம் சாரும் நினச்சிருந்தா அதே இடத்துல அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கலாம். ஏன்னா அந்த பணம் எல்லாமே கௌதம் வந்து பிஸ்னஸ் பண்ணி சம்பாரிச்ச பணம். ஆனால் அது எதுவுமே வேணான்னு விட்டுட்டு வந்ததுக்கு காரணமே எங்களுடைய லவ், எங்களுடைய தைரியம் தான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா இந்த பைரவிக்கே டஃப் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பைரவி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு துயரப்பட்டு தான் நாளைக்கான எபிசோடில் மறுபடியும் வீடு திரும்ப போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.